வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வலை டிஸ்பேச் ஆகுது. என்னென்ன வலைன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வலை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வரலாயம். இது வந்து ஆல்ரெடி போ போன மாதத்து இவருக்கு ரெண்டு வலை அனுப்பியிருந்தேன். மறுபடியும் ஒரு ரெண்டு வரலாயத்தில் பர்டிகுலராக கேட்டு வந்தார். ரெண்டு விரல் தெரியுதுங்களா? ரெண்டு ஃபிங்கர் மட்டும் தான் போகும். ஐம்பது எம்எம் நைஸில் தான் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் வலை. இது வந்து வலை வந்து ஒரு முந்நூற்றி இருபது அடி கிட்ட பண்ணியிருக்கோம். முந்நூற்றி இருபது அடி லென்த் இருக்கும். ஈயமும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக போட்டிருக்கோம். தெரியுதுங்களா? ஆக்சுவலாக கையில் ஹோல்டு பண்ண முடியாது வலை அந்த அளவுக்கு இருக்கும். தெரியுதுங்களா? ஹோல்டு பண்ண முடியாது. ஹைட் அவர் கம்மியாக கேட்டு இருந்தார். மேக்னெட் நெட்டு டைப்பில் போடுங்க, ரொம்ப ஹைட்டு வேணாம் அப்படின்ட்டு இருந்தார். ஹைட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மட்டும் தான் இருக்கும். ஓகேங்களா? ஆக்சுவலாக கயிறு இருக்குது. ஆக்சுவலாக இந்த மட்டும் தான் வரும். ஹைட்டு நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். லூஸும் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். ஈயமும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அடிச்சிருப்போம். ஜாயிண்ட் போட்டிருப்போம் ப்ராப்பராக. ஈயமும் பார்த்தீங்கன்னா சைஸ் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி சைஸ் தான் அடிச்சிருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் இதோட சைஸ் எல்லாம் சைஸ் அடிச்சிருக்கோம் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது எண்பதில் ஒரு ஆறு அடி ஹைட் கேட்டிருந்தார். ஆறு அடி ஹைட் கேட்டிருந்தார். பார்த்தீங்கன்னா தெரியும் ஆறு அடி இருக்கும். தெரியுங்களா? ஆறு அடி ஹைட் இருக்கும். நம்ம வந்து கேட்குற ஹைட்டுக்கு நம்மளால் ஒரு கம்ஃபர்டபுளாக பண்ணி கொடுக்க முடியும். இந்த வலை பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு லூஸ் இருக்கும். புரியுதுங்களா? ஆக்சுவலாக அது கொஞ்சம் சருகு இருக்குங்காட்டி உங்களுக்கு தெரியுது. மேலேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். தெரியுதுங்களா? அதே மாதிரி தான் செருப்பு தக்க பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் கிளியர் நாட்டிங்கில் வச்சுப்போம். நாட்டிங் மூவ்மெண்ட் இருக்காது. இதுவும் அதே மாதிரி போட்டுப்போம். வலை அது வேறு வலை, இது வேறு வலை. ஆக்சுவலாக மறுபடியும் நெக்ஸ்ட் டைம் வாங்கும்போது கலர் வேறு தான் கிடச்சிது. அதனால் அப்படி வாங்கி போட்டேன். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே சைஸ் தான் இருக்கு பாருங்கள். நாலு விரல் டைட்டாக இருக்கும். எண்பது ரிசல்ட்டு பக்காவாக இருக்கும், அருமையாக இருக்கும். தெரியுதுங்களா? இதுலேயே அதே மாதிரி தான் ஈயம் போட்டிருப்போம். தெரியுதுங்களா? அதே மாதிரி தான் சைஸில் காம்ப்ரமைஸ் இருக்காது. ஒரே ஒரே மாதிரி தான் ஈயம்லாம் இருக்கும். தனியாக சைஸ் காட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. கயிறும் நல்லா நீட்டான கயிறு தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பிக்னர்ஸ் நிறையா வராங்க. அவங்களுக்காக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, புதுசாக நீங்கள் மீன் பிடிக்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மீன் பிடிக்கிறத விட உங்கள் சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் நீங்கள் நம்ம மீன் பிடிக்கிறத பற்றி யோசிக்கணும். எப்படி சேஃபாக மீன் பிடிக்கலாங்கிறத பற்றி நீங்கள் ஃபஸ்ட்டு யோசிக்கணும். பார்த்தீங்கன்னா வலை எந்த அளவுக்கு இருக்கும். இப்போ நடுமே கொரியர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அடுத்தது பிக்னர்ஸ் நிறையா வரீங்க. பிக்னர்ஸ்க்கு வந்து நம்ம என்ன அட்வைஸ் பண்ணுறோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஹைட்டு மீடியமாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு மூணு அடி, நாலு அடி, அஞ்சு அடி, அதாவது ஜஸ்ட் மட்டத்துக்கு வரைக்கும் வலை யூஸ் பண்ணுங்கள். சேஃபாக இருக்கும். சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆறு அடி வலை கொண்டு போய் இந்த வலையெல்லாம் விட்றீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஆழம் நெஞ்சு தண்ணிக்கு மேலே இருக்கிறப்போ ஈயத்தில் ஏதாவது தெரியாமல் குச்சிக்கு இது மாட்டிடுச்சு அப்படின்னா எடுத்து விடுறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். அது அதாவது புதுசாக கட்டுறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அது அது ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்களுக்கு. இதே மூணு அடி நாலு அடி இருக்குன்னா ஜஸ்ட் நீங்கள் வலையை தூக்கி பிடிச்சிங்கனாவே கையை எடுக்கிற அது சிக்க எடுக்கிற அளவுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா?
ஓகே கேஸ், அடுத்தது ஒரு அருமையான வீடியோ பார்க்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது தொண்ணூறு அதுக்கப்புறம் ஒரு எண்பதுலலாம் ஆர்டர் ஆயிருக்கு. பேக் டு பேக் வீடியோ வருது பாருங்கள்.